வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாகவே நம்மளுடைய மொபைலில் முக்கியமான ஃபோட்டோஸ் ஹைட் பண்ணுறதுக்கு நம்ம இவ்வளோ நாளாக ஏதாவது ஆப் லாக்கரை யூஸ் பண்ணியிருந்திருப்போம். அது மாதிரி நீங்கள் எந்த ஒரு ஆப் லாக்கும் யூஸ் பண்ணாமல் நேரடியாக வந்து உங்களுடைய ஃபோட்டோஸ் ஹைட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு ரெண்டு டிப்ஸ் இருக்குது. இந்த ஃபோட்டோவை எப்படி ஹைட் பண்ணுறது, அதே மாதிரி நீங்கள் டிலீட் ஆன ஃபோட்டோலாம் ஒரு இடத்துல ஹைட் ஆகிருக்கும், அதை எப்படி கண்டுபிடிக்கிறது, இது ரெண்டுத்தையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதனால வீடியோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் உதாரணமாக ஒரு ஃபோட்டோவை வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டேன். இப்போ வந்து நம்ம போய் நம்ம கேலரியில் பார்க்கலாம். இப்போ கேலரியில் நம்ம கிட்ட இந்த ஃபோட்டோ இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஃபோட்டோவை வந்து ஹைட் பண்ணணும், யாரும் பார்க்கக்கூடாது, இந்த ஃபோட்டோ ஹைட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய ஃபைல் மேனேஜர் இல்லாட்டா இஎக்ஸ் ஃபைல் மேனேஜர்னு சொல்லிட்டு பிளே ஸ்டோரில் கிடைக்கும், அதை கூட டவுன்லோட் பண்ணிக்கலாம். அது மாதிரி my file, file manager இது மாதிரி எல்லா ஃபோன்லையும் இருக்கும். நீங்கள் தேடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது மாதிரி my file open பண்ணிட்டு இங்கே வந்து இன்டர்னல் ஸ்டோரேஜில் இருக்குதா எக்ஸ்டர்னல் ஸ்டோரேஜ்னு சொல்லிட்டு தேடிக்கங்க. நான் இன்டர்னல் ஸ்டோரேஜில் போயிட்டு இங்கே இப்போ பார்த்தீங்கன்னா டிசிஐஎம் அதில் தான் வந்து நம்மளுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்கும். கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணிட்டு நம்ம இதை ஃபோட்டோ பிடிச்சிருந்தோம். இப்போ கேமராவில் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ரெண்டு ஃபோட்டோ இருக்குது. இந்த ரெண்டு ஃபோட்டோ வந்து கேலரியில் தெரியக்கூடாது, ஹைட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஃபோட்டோ மேலே இப்படி கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு இங்கே ரீநேம்னு சொல்லிட்டு கொடுங்க. ரீநேம்னு சொல்லிட்டு கொடுத்து இதுக்கு முன்னாடி ஒரே ஒரு டாட் மட்டும் வச்சுடுங்க. வச்சுட்டு ரீநேம்னு சொல்லிட்டு கொடுத்துட்டீங்கன்னா அந்த ஃபோட்டோ வந்து ஹைட் ஆகிடும். இது மாதிரி நீங்கள் எக்கச்சக்கமான ஃபோட்டோஸ் உங்ககிட்ட இருந்தா எல்லாத்தையும் கூட செலக்ட் பண்ணி ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணிக்க முடியும். இங்க வந்து கிரியேட் பண்ண முடியும். கிரியேட் நியூ ஃபோல்டர்னு சொல்லிட்டு கொடுத்து my personal இல்லாட்டா மைன்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ஃபோல்டர் கிரியேட் பண்ணி அதுக்குள்ள வந்து உங்களுடைய போட்டோவை இந்த போட்டோவை மூவ் பண்ணிட்டு இது மாதிரி உங்களுடைய போட்டோவை வந்து இதில் மூவ் பண்ணிட்டு ஃபுல் ஃபோல்டரே கூட நீங்கள் வேணும்னா ரீநேம் பண்ணிக்க முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா இது மேலே கிளிக் பண்ணி my folder மேலே கிளிக் பண்ணி இங்கே வந்து நான் டாட்னு சொல்லிட்டு கொடுத்துக்கிறேன். இது மாதிரி நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோஸை வந்து ஈஸியாக ஹைட் பண்ணிக்க முடியும். இப்போ நீங்கள் வந்து கேலரியில் சொல் போயிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து நீங்கள் எவ்வளோ தான் தேடி பார்த்தாலும் அந்த ஃபோட்டோஸ் வந்து இங்கே உங்களுக்கு தெரியாது. சரிங்க, இது மாதிரி ஃபோட்டோ வந்து இந்த எல்லாம் மறைஞ்சிருச்சு, எப்படி நான் அதை திருப்பி பார்க்கறதுன்னு கேட்டிங்கன்னா அதே தான் மை ஃபைலுக்கு போயிட்டு செட்டிங்ஸில் போய் இங்கே வந்து ஷோ ஹிடன் ஃபைல்ஸ்னு சொல்லிட்டு காமிக்கும். இதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு ஓப்பன் மீன்ஸ் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிட்டு பேக் வந்துருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபோட்டோ இங்கே தெரிய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு முறை கிளிக் பண்ணி கேலரியில் ஓப்பன் பண்ணுறதுனா இந்த மாதிரி கேலரியில் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ரீநேம்னு சொல்லிட்டு கொடுத்து இந்த டாட்டை முன்னாடி இருக்கிற டாட்டை எடுத்துட்டீங்கன்னா ஃபோட்டோ வந்து கேலரியில் தெரிய ஆரம்பித்து விடும். சரி, இது மாதிரி ஷோ ஹிடன் ஃபைல்ஸை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு இப்போ நீங்கள் கேலரியில் போய் அந்த ஃபோட்டோஸ் இருக்குதான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கூட இங்கே வந்து தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லை. இந்த டிப்ஸ் மூலம் உங்களுக்கு இன்னொரு இன்னொரு விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டான விஷயம் என்னன்னா, நீங்கள் தப்பி தவறி கேலரியில் ஏதாவது ஃபோட்டோஸ் இமேஜஸ் எல்லாம் டிலீட் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் அது வந்து உங்களுடைய ஸ்டோரேஜில் டிசிஎம் ஃபோல்டருக்கு உள்ள போயிட்டு டாட் தம்ப்லைன்ஸ் சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இது மேலே கிளிக் பண்ணீங்கன்னா நீங்கள் டிலீட் பண்ண ஃபோட்டோஸ் வீடியோஸ் கூட இங்கே அதிகமாக தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரி உங்களுடைய டிலீட் ஆன ஃபோட்டோஸை கூட நீங்கள் ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஃபோட்டோஸை மறைக்கணும்னு நினைச்சாலும் இது மாதிரி எந்த ஒரு ஆப் இல்லாமல் நீங்கள் ஈஸியாக மறைத்துக் கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கட்டும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். தங்களின் பொன்னான நேரத்திற்கு நன்றி.